இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் வக்ஃபு வாரியம் தொடர்பான உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை வரவேற்பதாக தெரிவித்துள்ளார். பத்மஸ்ரீ டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனாரின் நினைவு தினத்தை ஒட்டி அவரது நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய அவர் இதனை தெரிவித்தார்.
காங்கிரஸ் கட்சியின் சார்பில் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை வரவேற்கிறோம். சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, இஸ்லாமிய பெருமக்களுக்கு எதிராக வக்ஃபு சட்டம் என்பது ஒரு சார்பு மக்களை அல்லது சிறுபான்மை மக்களை, இஸ்லாமிய மக்களை ஒடுக்குவதற்காகவும் அவர்களுடைய உரிமைகளை பறிப்பதற்காகவும் கொண்டு வந்த சட்டமாகவே கருதப்படுகிறது.
மேலும் மும்மொழிக் கொள்கை குறித்த விவகாரம் குறித்து பேசிய அவர், மக்களின் நிலைப்பாட்டை பொறுத்தே மும்மொழிக் கொள்கைக்கு ஆதரவும் எதிர்ப்பும் எழும் என்று கருத்து தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு மாதிரி மாநிலத்தில் இருமொழி கொள்கை தான் சொல்ற மாநிலத்தில் திணிக்கணும்னு வர்ற போது தான் பிரச்சனை வருது. அதை காங்கிரஸ் எதுக்குது. இன்னும் ஒரு மாநிலத்தில் ஆதரிக்கிறாங்களே, இன்னொரு மாநிலத்தை எதுக்குறாங்களே, அந்த மாநில மக்களுடைய நிலைப்பாடு, மக்களுடைய விருப்பம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.